ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆடுகளுக்கு வந்து மினரல் மிக்ஸ் சார், அதாவது தாது உப்பு கட்டி வாங்கி கட்டி தொங்காட விட்டுருந்தோம். இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு கட்டியும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோ அளவுக்கு இருக்குது. நம்ம மொத்தம் 2 எண்ணம் வாங்கினதில் ஒன்றை வந்து செம்மறி ஆடு சீசனுக்கும், இன்னொன்று வந்து பார்த்துட்டிங்கன்னா வெள்ளாட்டில் குறால்கள் சைடு வந்து இந்த கட்டியை கட்டி தொங்காட விட்டுருந்தோம். நம்ம ஆரம்பத்தில் கட்டியிருந்த புதுசில் கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாளாக எதுவுமே அதை சாப்பிடல. என்னடா இது புதுசாக இருக்க, வித்தியாசமாக இருக்கான்னு சொல்லி ஸ்மெல் பண்ணி ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு விட்டுரும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே இருக்கக்கூடிய குறால்கள் எல்லாமே இதை அதில் ஒவ்வொரு செஷனாக வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொரு டீமாக அதை சாப்பிட ஆரம்பிச்சிச்சு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த கிடாய்கள், இந்த குட்டிங்க, அதுபோக பார்த்துட்டிங்கன்னா அடுத்து ஒரு 3 குறால், அப்படியே ஒவ்வொரு பேஜாக வந்து வந்து அதை இந்த இடத்துல ஒரு இடத்துல தான் நம்ம கட்டியிருக்கோம். அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம எப்பப்போ அதுக்கு அதை டேஸ்ட் பண்ணணும்னு தோணுதோ அப்போல்லாம் வந்து அதுங்க அதை சாப்பிட்டுக்கிறது. அதற்கு இதில் என்னென்ன சத்துக்கள் இதில் கிடைக்குமோ அதை ஆடுகளுக்கு முழுமையாக கிடைக்கணுங்கிறக்காண்டி தான் நம்ம தாது உப்பு கட்டியை வாங்கி தொங்காட விட்டோம். ஆனால் உண்மையிலே கிட்டத்தட்ட ஒரு 20% அதை சாப்பிட்ருச்சு கல்லை.